Hello lovely soul, இந்த நியூ இயரில் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் relationshipல வரக்கிற நிறைய கான்ஃப்ளிக்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். அது ஒன்றே ஒன்று எப்படி என்னென்னா, நீங்கள் யாரையும் சேஞ்ச் பண்ண முடியாது. அப்போ என்ன ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது? There is an option, yes இருக்குது. ஆனால் அது மற்றவங்களுக்கு அப்ளிகபிள் இல்லை, நமக்கு தான் அந்த ஆப்ஷன்ஸ் அப்ளிகபிள். அது என்னென்ன ஆப்ஷன் அப்படின்னா, number one, you just have to accept. நீங்கள் அந்த பர்சனை அக்செப்ட் பண்ணிக்கணும் ஆஸ் it is. இதுதான் அவங்களோட ஃப்ளாஸ் அப்படின்னு தெரியும், இதுதான் அவங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கிற ஆப்ஷன் ஒன்று, number one. Number two, change. யார் அவங்க கிடையாது, you change. நம்ம தான் சேஞ்ச் ஆகிக்கணும், நம்ம சேஞ்ச் ஆகலாம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி. நம்பர் த்ரீ, இது ரெண்டும் ஒத்து வரலையா, just leave, leave the relation. So unfortunately இதுதான் options. Number one, accept. Number two, change. Number three, leave. இது மூணுமே நமக்கு மட்டும்தான் அப்ளிகபிள், மற்றவங்களுக்கு இல்லை. ஏன்னா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம எந்த காலத்துலேயும் மற்றவங்கள சேஞ்ச் பண்ண முடியாது. அவங்களா சேஞ்ச் ஆகணும்னு அவங்க நினச்சாதான் அது முடியும்.